ஸ்கூல் படிக்கும்போது எப்பயாவது திருட்டுத்தனமா சிகரெட் அடிச்சு ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
ஸ்கூல் இல்லை, இல்லை, காலேஜில் தம் அடிச்சிருக்கேன். நான் ஒரு அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டராக தம் அடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நடிகன் ஆனதுக்கப்புறம் தம் அடிச்சிருக்கேன். ஒரு கட்டத்தில் வந்து 25 சிகரெட்டு போச்சு ஒரு நாளைக்கு. அப்புறம் அந்த ஒரு நாள் ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸ் ஆச்சு விட்டு. அந்த கடைசி சிகரெட்டை வந்து பார்த்துட்டு, நண்பா இனிமேல் வந்து உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாதுன்னு அப்படின்னு அந்த போட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். அடுத்த நாள்லேருந்து சிகரெட்டே விட்டேன்.
எப்படி திடீர்னு? ஏன்னா பொதுவாக வந்து அந்த ஆன் அண்ட் ஆஃப்ல இருக்கும். இந்த ஸ்டாப் பண்ணுவாங்க, திருப்பி ஆரம்பிச்சிடுவாங்க.
என்னதான் Will power அது வந்து அப்படியே குறைச்சிக்கிட்டே வரணும்னு அதெல்லாம் சும்மா அது சொல்லுவாங்க. பட் உங்களோட will power நீங்கள் விடணும்னா அது see everything good for the body is I mean sour, everything bad for the body is very sweet. அதுதான் உண்மை. ஸ்வீட்டு சாப்பிட்டா வந்து நல்லா சுவையாக இருக்கும், உடம்புக்கு நல்லது இல்லை. சுகரு நல்லா சாப்பிட்டா அது நல்ல விஷயந்தான். அதே மாதிரி தான் எல்லாம். அதுதான் உண்மை.
But what made you okay விட்டுறலாம், இதுக்கு மேலே இது வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஏதாவது?
Not worth இட்டுங்க.
அவ்வளோதான்.
ஆமாம், சும்மா வந்து அது ரொம்ப அது I totally changed. ஏன்னா அந்த ஆப்பிடைட்டு சாப்பிட்ற இது அதிகரிச்சிச்சு. அப்புறம் வந்து இன்னும் not worth இட்டுன்னு தோணுச்சு. கையில் ஒரு பேனா பிடிக்கலாம், சிகரெட் வேணான்னு முடிச்சு.
ஆஹா, 18+ மூவிஸ் பார்த்துருக்கீங்களா? டே ஃப்ரெண்ட்ஸாக உட்காந்துட்டு வாங்க அப்படின்ட்டு.
தேவி தியேட்டர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இல்லை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அப்போது வந்து அதுக்கு பேர் ப்ளூ ஃபிலிமு, இப்போ வந்து பான் ஃபிலிமு.
ஓ, தியேட்டரில்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேசட்டு கிடச்சி சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அப்பா இல்லாத நேரத்தில், அப்பா அம்மா இல்லாத நேரத்தில் அந்த VHS பிளேயரில் போட்டு
ஸ்டக் ஏதாவது அந்த மாதிரி.
இல்லை பார்க்கலான்னு சொல்லிட்டு சரி அதுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு ட்ரா ஓப்பன் பண்ணி அந்த எப்போவுமே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுருவோம்ல, அது கீழே வச்சுட்டு போயிட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்து எங்கள் நைனா, எங்கள் அப்பா வந்து கேசட் இப்படி வந்து வச்சுக்கிட்டு காலாட்டிக்கிட்டே வந்து என்னை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தேன், நேராக வந்து போயிட்டு அதே கேசட்டான்னு அந்த ட்ரார் ஓப்பன் பண்ணி பார்த்தா கேசட் காணும். திரும்ப போய் அவரே பார்த்தேன், திட்டுவாரா அடிப்பாரா இல்லை என்ன பண்ணுவாருன்னு. அவர் கேசட் இப்படி பண்ணிவிட்டு டேபிளில் வச்சார். அவர் சாப்பிட்டாரு, நானும் உட்காந்து சாப்பிட்டேன்.
எத்தனை மணிக்கு டியூஷன்னாரு? இல்லை 8 மணிக்கு. சரி ஓகேன்னு போயிட்டார். கேசட் அங்கிட்டே இருந்தது. ஏன்னா கேசட் கொடுக்கலன்னா அவன் கடைக்காரன் வந்து என்னை மாட்டி கொடுத்துருவான், இவன் தான் வாங்கினா, இவன் காசு கொடுக்கணும், ரெண்ட்டுக்கு வாங்கியிருக்கோம். ஸோ டுக் it. அதுதான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
எதுவுமே சொல்ல, ஆனால் அப்பா என்னை எதுவுமே கொஷனே பண்ணல.
அந்த சைலன்ஸ் தான் என்னை மாற்றிடுச்சு. திட்டிருந்தா கூட வந்து என்ன தப்பு இருக்குது பார்க்குறதுல, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிருப்போம் ஒன்று.